ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ் இதுதான். ஒரு கை அளவு சின்ன வெங்காயம், அதை நல்லா கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ணக்கூடாது, ரொம்ப பெருசாக கட் பண்ணக்கூடாது, மீடியமாக கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பூண்டு எடுத்துக்கிறேன். ஒரு பூண்டை ரெண்டாக நச்சுக்கிறேன், ரொம்பவும் நக்கக்கூடாது. அடுத்து தக்காளி எடுத்துக்கிறேன். 2 தக்காளி போதும். இந்த தக்காளியோட மேல் பகுதியை வந்து நம்ம குழம்புல போடக்கூடாது, அதனால் அந்த மேல் பகுதியை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் தனியாக. இப்போ அந்த தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணக்கூடாது, மீடியம் சைஸில் கட் பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கலாம். அது மாதிரி 2 தக்காளியுமே கட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. இப்போ சில்லி எடுத்துக்கிறேன். அதோட அந்த காம்பு பகுதியை கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். அடுத்து ஒரு ஒரு சில்லியை எடுத்தோம் அதை வந்து ரெண்டாக கீரி போட்டுக்கலாம். ஏன் நம்ம கீரி போடுறோம் இந்த குழம்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீரி போட்டால் தான் வந்து நல்லா வந்து உள்ளே வந்து இந்த குழம்பு சாரும், அதுதான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு சட்டி வச்சுக்கலாம். அதை ஆயில் ஊற்றிக்கிறேன் நான். ஆயில் நல்லா காயட்டும். அது காஞ்சதுக்கு அடுத்து 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். அடுத்து ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். அதை நல்லா வந்து பிச்சு உள்ளே போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ வந்து நம்ம மிளகா போட்டுக்கலாம். இந்த மிளகாயை வந்து நல்லா வந்து உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம வெங்காயமும் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பூண்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நீங்கள் kïñg øf yõgîth சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறையா வீடியோஸ் நாங்கள் போடுவோம், எல்லாமே அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நான் தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம கல்லுப்பு எடுத்துக்கணும். எதுக்குன்னா அந்த வெங்காயம் நல்லா வந்து வெந்து வரணும், அதுக்காண்டி நம்ம கல்லுப்பு எடுத்துக்கிறோம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா அது கொதிச்சு வரட்டும். அடுத்து நம்ம 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் இந்த மிளகாய் தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும், இது போட்டோன்னே கொஞ்சம் கட்டியாகிற மாதிரி தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு. இந்த பாருங்க தெரியுது. நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே தெரியும் ஆயில் தனியாக பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அடுத்ததாக நம்ம புளியை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருந்த இந்த புளி சாறு ஊற்றிக்கலாம். ஊற்றினோடனே எப்படி புகை வருது பாருங்கள். சேஃப்டியாக ஊற்றுங்க, கையில் புகை தெரிச்சிரும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயம் வேகிறதுக்காண்டி நம்ம உப்பு சேர்த்தோம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து கொதிக்கிற வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எண்ணெல்லாம் அப்படியே சுற்றி வர்றது பாருங்கள். இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் புகை எப்படி வருதுன்னு. எண்ணெய் சுற்றி திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு மீனாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு சைடாக நீங்கள் போடணும். போடும்போது ஒரே சைடில் எல்லாத்தையும் போட்டிங்கன்னா ஒட்டிக்கும். நல்லா அந்த மாதிரி எல்லா மீனையுமே ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க, அப்படியே கொட்டிடாதீங்க. இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் மேலே தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உள்ள வந்து ரொம்ப கிண்டாதீங்க, அப்புறம் வந்து மீன் குழஞ்சி போயிடும். அதனால மேலாக அப்படியே கிண்டிட்டு மூடி வச்சுருங்க.
5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்தாச்சு. இப்போ தெரியுது பாருங்கள், சைடில் அப்படியே ஆயில்லாம். இப்போ மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வேற வரைக்கும் வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே